நெஞ்சு சளி, வறட்டு இருமல், தொண்டை கரகரப்பு எல்லாத்துக்குமே சூப்பரான ஒரு பாட்டி வைத்தியங்க. கண்டிப்பாக இந்த மெத்தடை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். எப்பேற்பட்ட சளி நெஞ்சில் இருந்தாலும் எடுத்துகிட்டு வந்துடும். இதை யார் யார் எவ்வளோ குடிக்கலாம் அப்படிங்கிறத இந்த கப்பு மெஷர்மெண்ட்டை வச்சு நான் சூப்பராக சொல்லியிருக்கேன். இதுக்கு நமக்கு தேவையானது ஹோலி பசில் அப்படின்னு சொல்லக்கூடிய துளசி. துளசி வந்து நம்ம எடுத்துக்கலாம். துளசி அது கூடவே பார்த்தீங்கன்னா கற்பூரவள்ளின்னு சொல்லுவாங்க, ஓமவள்ளின்னு சொல்லுவாங்க. இந்த இலைகளை நம்ம வந்து எடுத்துக்கலாம். இது கூடவே பார்த்தீங்கன்னா வெற்றிலை. வெற்றிலை வந்து இரண்டு நிறங்களில் தெரியுது உங்களுக்கு, அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. உங்ககிட்ட இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. இது மாதிரி எடுத்துக்கிறது வந்து இந்த எஃபெக்ட்டுக்கு, அதாவது இந்த மருந்தை வந்து ரொம்ப எஃபெக்டாக காமிக்கும். இதை வந்து இதில் இருக்கக்கூடிய காம்புகளை வந்து நம்ம எடுத்துடலாம். காம்புகள் நமக்கு தேவைப்படாது. இப்போ நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். வெற்றிலையை வந்து நல்லா சின்ன சின்னதாக பிச்சுட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். அப்படியே போட்டால் கூட அடிக்கும், இருந்தாலும் இந்த மாதிரி பிச்சுட்டு சேர்க்கறதுனால நமக்கு கொஞ்சம் ஈஸியாக வேலை முடியும். இது கூடவே பார்த்திங்கன்னா நான் மூணு மூணு அளவுக்கு நான் வந்து ஓமவல்லியும் துளசியும் எடுத்திருக்கேன். இதில் இருக்கக்கூடிய அந்த பூ வந்து நமக்கு தேவைப்படாது. இது காஞ்சதுக்கு அப்புறம் அதில் இருக்கக்கூடிய விதைகளை வந்து சும்மா வாயில் போட்டு மென்னா நமக்கு ரொம்ப நல்லது. இது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு சின்ன சைஸ் அளவுக்கு இஞ்சி எடுத்துருக்கிறேன். இது கூடவே பார்த்திங்கன்னா சீரகம் அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டேன். அடுத்ததாக மிளகு சேர்த்துக்கலாம். மிளகு வந்து ஒரு அஞ்சு எடுத்துக்கோங்க. ஏன்னா இதில் இருக்கிறது எல்லாமே காரத்தன்மைகள் அதிகமாக இருக்கிறதுனால மிளகு வந்து அஞ்சு மட்டும் எடுத்துக்கலாம். விட்டமின் சி அதிகமாக இருக்குது. அடுத்ததாக ரெண்டே ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட ஏலக்காய் உள்ள அந்த விதைகள் இருந்துச்சுன்னா கூட இன்னும் சிறப்பாக இருக்கும். அதை எடுத்துகிட்டு கூட சேர்த்துக்கோங்க. ரெண்டு கிராம்பு சேர்த்துக்கலாம். க்ளவுன்னு சொல்லுவாங்க, கிராம்பு ரெண்டு சேர்த்துக்கலாம். அற்புதமான மெத்தடுங்க. இந்த மெத்தடு பாட்டிகிட்ட கேட்டால் கண்டிப்பாக சொல்லுவாங்க. கடைசியாக இது கூட கல் உப்பு ரெண்டு கல் மட்டும் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே கையில் வச்சுக்கிட்டு கல் உப்பை வச்சு அரைச்சிருவாங்க. கையிலே அரைச்சி வாய்க்கில் போட்டு மென்னுட்டு எல்லா பிரச்சனையும் சரியாயிரும். அந்த காலத்தில் அப்படி தான் சாப்பிட்டாங்க. இப்போ தான் நமக்கு மிக்சியை வச்சு அரைக்க வேண்டியதாக இருக்குது. முதல்ல கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிட்டு அடிச்சுட்டு வந்துருங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் தண்ணியை ஊற்றி அலசிட்டு இதை வந்து நம்ம இப்போ ஃபில்டர் பண்ணலாம். நான் வந்து ரெண்டு வடிகட்டி யூஸ் பண்ணியிருக்கேன். காரணம், இதை நல்லா சக்கையை புழிஞ்சு சாறை எடுக்கணும் ஸ்பூனில். அதனால் ரெண்டு விதமான வடிகட்டி யூஸ் பண்ணியிருக்கேன். துணி வடிகட்டி கீழே, மேலே வந்து இரும்பு வடிகட்டி. இங்கே பாருங்க, நல்லா அப்படி கையில் பிடிச்சி நல்லா அப்படி நசிச்சு அதை வந்து ஃபில்டர் பண்ணுறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும். லட்ச லட்சமாக காசு கொடுத்து போன்சாய் மரம் வளர்க்குறதுக்கு பதிலாக நமக்கு ஆரோக்கியத்தை அள்ளி தரக்கூடிய வெற்றிலை, துளசி, கற்றாழை, கற்பூரவள்ளி இந்த மாதிரி செடிகளை மரங்களை வளர்க்குறது ரொம்ப நல்லது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த நம்ம டானிக்லலாம் கொடுப்பாங்கல்ல, அதில் வந்து எடுத்துக்கோங்க. அஞ்சு வயசுக்கு மேலே இருக்க பிள்ளைங்க அஞ்சு எம்எல் குடிங்க ஒரு நாளைக்கு சாப்பிட்டதுக்கு அப்புறம். பிச்சுக்கிட்டு வந்துடும் எப்பேற்பட்ட சளியாக இருந்தாலும். பெரியவங்க பத்து எம்எல் வரைக்கும் ஒரு நாளைக்கு ஒரு தடவை குடிக்கலாங்க. எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டுமே இருக்காது, நல்லது மட்டுமே இருக்குது. பாட்டிகள்கிட்ட இதை கேட்டிங்கன்னா சூப்பராக சொல்லுவாங்க இந்த மெத்தடை.
அற்புதமான ஒரு மருந்து. இதில் அதிகமான காரத்தன்மை இருக்கனால அல்சர் உள்ளவங்களோ, அதே மாதிரி பார்த்திங்கன்னா வயிற்றுல பிரச்சனை இருக்கிறவங்க மட்டும் இதை சாப்பிட வேண்டாம். அதே மாதிரி சுகர் பேஷண்ட் சாப்பிட வேண்டாம். அதே மாதிரி பிரசவத்தில் இருக்கக்கூடிய பெண்கள், தாய்ப்பால் கொடுக்கக்கூடிய பெண்கள் வந்து சாப்பிட வேண்டாம். பாக்கி எல்லாருமே சாப்பிட்லாம். இந்த மெத்தடை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம்.